இன்னைக்கு நம்ம அஹ், சேலம்ல லொகேட் ஆயிருக்க Balajee novelty அவங்களுடைய ஃபேன்சி ஷாப்ல தாங்க இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா wholesale shop. So minimum purchase amount வந்து தௌசண்ட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. நீங்க தௌசண்ட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த லொகேஷன் அப்படின்னாலும் கொரியர் ஷிப் பண்ணிடுவாங்க. பியூட்டிஃபுல்லான fancy item collections starts from one ருபீல இருந்து இருக்கு. இயரிங்ஸ் எல்லாமே நான் காமிக்கிறேன். So minimum purchase amount thousand rupees நான் அதையும் சொல்லிடுறேன். ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்க பல்கா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஓன் யூஸ்க்கு கூட நீங்க வாங்கிக்கலாம். பட் நீங்க அப்படியே செட் வைஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் ருபி தான் இந்த இயரிங்லாம். Which is ஒரு பீஸ் வந்து ஒன் ருபி கவுண்ட் வருமா?
ஒரு செட்டு.
ஒரு செட் which is ரெண்டு இயரிங்.
ம் ஆ
இப்போ இது அப்படியே செட்டா எடுக்கிற மாதிரி இருந்தா Eighteen rupees.
அப்படியே அட்டை பதினெட்டு ரூபா.
So இது வந்து பாத்தீங்கன்னா இந்த செட்டே வந்து உங்களுக்கு ஃபுல்லா இதுல எத்தனை பீசஸ் வரும் சார்?
பதினெட்டு செட்டு வரும்.
பதினெட்டு ஜோடி வரும். இதுல வந்து எயிட்டீன் பேர்ஸ் இருக்கு, பதினெட்டு ஜோடி வரும். வெறும் எயிட்டீன் ருபீஸ் மட்டுமே. அப்ப ஒரு ஒரு பேர் வந்து உங்களுக்கு ஒரு ரூபா கணக்கு தான் வருது. நீங்க இதுல இருந்து எடுத்துக்கோங்க. எயிட்டீன் ருபீஸ் மட்டுமே இந்த செட்டு. சூப்பரா இருக்குல்ல பட்டர்ஃபிளை இயரிங்ஸ். சோ அந்த ஒன் ருபி கவுண்ட்ல நிறைய இயரிங்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. இது எல்லாமே ஒன் ருபி கவுண்ட் தான். ஒரு இயரிங் வந்து ஒன் ருபி கவுண்ட். சோ நீங்க அப்படியே செட்டா தான் இதை பர்ச்சேஸ் பண்ணணும், சிங்கிள் சிங்கிள் வராது. எயிட்டீன் ருபீஸ் மட்டுமே, வெறும் பதினெட்டு ரூபாய், வெறும் பதினெட்டு ரூபாய் மட்டுமே. சோ குட்டீஸ்க்கு இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே நீங்க வந்து பேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, எயிட்டீன் ருபீஸ் தான். நீ போயிடுற உள்ள, எனக்கு எடுத்து கூட, நான் இங்க இருந்து காமிச்சுக்கிறேன். எயிட்டீன் ருபீஸ் மட்டுமே. ஏ வாவ், இந்த பாக்ஸ் பாருங்களேன். இதுலயுமே எல்லா கலர் ஆஃப் இயரிங்ஸும் இருக்கு. சூப்பர் சூப்பரா எல்லா கலர்லயுமே இருக்கு. பதினெட்டு ரூபா மட்டுமே.
Seven zero.
Balaji novelty from Salem location அவங்களுடைய பியூட்டிஃபுல்லான Fancy Items தான் பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வெறும் பதினெட்டு ரூபா மட்டுமே. செட்டா நீங்க அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். எயிட்டீன் பேர்ஸ் இருக்கும் இயரிங்ஸ். ஹோல்சேல் மட்டும் மினிமம் தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். இதெல்லாம் பாருங்க, பியூட்டிஃபுல். இதுல வந்து உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி இயரிங்ஸ் வேணுமோ நீங்க வந்து பேர் பண்ணி ட்ரெஸ்ஸுக்கு போட்டுக்கலாம். பெரியவங்க குட்டி பசங்க யாருக்குனாலும் நீங்க போட்டுக்கலாம். பாருங்க, ஹார்டின் ஷேப் பியூட்டிஃபுல்லா இருக்கு. வா, ஈவில் ஐ பாருங்க, evil eye design eighteen rupees மட்டுமே. செம்ம கிளாஸியா இருக்கு. எல்லா கலர்லயுமே இருக்கு. Red, blue, ash colour, yellow colour, pink colour, sea blue colour. Wow, எல்லாமே பிரஸ் டைப் தான். பேக் சைடு குவாலிட்டி வேற லெவல். இயரிங்ஸ் இயரிங்ஸோட குவாலிட்டி எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. சோ இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்பேர் ஆஃப் இயரிங்ஸ் வேணும் அப்படின்னா, ஒன் ருபி இயரிங்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க வீடியோ கால் வீடியோ கால் கூட அவைலபிள் இருக்கு இல்லைங்க சார்? வீடியோ கால்ல வந்து கூட நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஏ இது பாருங்க, சூப்பர் இயரிங்ஸ்.
டூ ருபீஸ்.
ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் நீங்க போட்டு அனுப்பலாம்.
இதெல்லாம் டூ ருபீஸ்.
யூனிஃபார்ம் போடும்போது இந்த மாதிரி கலர் கலரா, ஏன்னா இப்பெல்லாம் வந்து கோல்ட் அண்ட் சில்வர் வந்து அலோட் கிடையாதுல்ல ஸ்கூல்ஸ்ல. சோ இந்த மாதிரி இயரிங்ஸ் வந்து நீங்க போடலாம். பேர்ல் இயரிங்ஸ் மல்டி கலர்ல Press type தான்.
இதெல்லாம் two rupees.
இதுல வந்து பர் பி பர் பேர் வந்து டூ ருபீஸ் வரும். இது எவ்வளவு வருது sir total?
Two rupees twenty four அட்டை. ஃபைவ் ருபீஸ் நீங்கள் சேர்த்து சேல்ஸ் பண்ணலாம்.
சூப்பரா இருக்கு. ஸோ மினிமம் பர்ச்சேஸ் அமௌண்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ். ஏ வாவ், இது பாருங்களேன், பிளாக் கலர்ல பேர்ல்ஸ் பெருசு பெருசு. ஏ அடுத்தது ஒயிட் பாருங்க, பியோர் ஒயிட் பேர்ல்ஸ். இது வந்து பெரிய சைஸும் இருக்கு. இதுலயும் உங்களுக்கு குட்டி சைஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்கு.
இது பாருங்க, இதெல்லாம் three rupees five rupees sales பண்ணலாம்.
இதெல்லாம் வந்து த்ரீ ருபீஸ் தான் பேரே. வாட்டர்மெலன் மாதிரி, ஃப்ரூட்ஸ் மாதிரி, கிரீன் லீவ்ஸ் மாதிரி எல்லாம் இருக்கு. பேரே வந்து த்ரீ ருபீஸ் தான். ஸோ இது பாருங்க, pair of earring three rupees மட்டுமே. Minimum purchase amount thousand rupees. So இதுல பாருங்க, குட்டி குட்டி பேர்ல்ஸ்லாம் இருக்கு. ஏ வாவ், see this beautiful இயரிங்ல அழகா இருக்கு. ஸோ இது பாருங்க, இதுவுமே கிளிட்டரிங்கா இருக்கு. ஃப்ரூட்ஸ் கான்செப்ட்ல பண்ணியிருக்காங்க. வாட்டர்மெலன், ஸ்ட்ராபெரி. வாவ், இது பாருங்க, த்ரெட் கான்செப்ட் மாதிரி இருக்கு. இது எல்லாமே பேர் வந்து த்ரீ ருபீஸ் தான்.
இது பாருங்க, three point five
இது வந்து த்ரீ ருபீஸ் ஃபிஃப்டி பைசா. வாவ், இங்க பாருங்க, ரோஸ் ஃபிளவர் டிசைன் செம்மையா இருக்கு. இது பாருங்க, ஃப்ரூட்ஸ் டிசைன். அடுத்தது இந்த மாதிரி பிளெயின் ஸ்டார் கான்செப்ட்,
ஓகே,
சாக்லேட்ஸ் வெறும் three fifty rupee three fifty paise. இதெல்லாம் பாருங்கப்பா, கிறிஸ்டல் இயரிங்ஸ். இதெல்லாம் நீங்க அப்படியே செட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் நீங்க பேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு செட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலே எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே பேர் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கு. சோ Balajee novelty சேலம்ல லொகேட் ஆயிருக்கு.
three point five
டைரக்ட் பர்ச்சேஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஆன்லைன் பர்ச்சேஸ் வேணும் அப்படின்னா all over world shipping service இருக்கு. மினிமம் பர்ச்சேஸ் அமௌண்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. இது பாருங்க, பிளாக் மெட்டல்ஸ். இதெல்லாம்
இதோட price
three point five
three rupees fifty paise set per per
ஒரு செட்டு, ஒரு பேர் twenty one ஒரு சீட்.
சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பிளாக் மெட்டல்ஸ்ல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இது பாருங்க, நண்டு டிசைன் பிளாக் மெட்டல்ஸ்ல சூப்பர் சூப்பரா வச்சிருக்காங்க இயரிங்ஸ்.
பாருங்க, இதெல்லாம் த்ரீ பாயிண்ட்
சோ பிளாக் மெட்டல்ஸ்ல ஸ்டோன் வச்ச மாதிரி ஹேங்கிங்ஸ், குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ், இந்த டிசைன்ஸும் இருக்கு. நீங்க ஃபேன்சி ஷாப் வச்சிருக்கீங்க இல்ல வீட்லயே Fancy Items வந்து நீங்க சேல் பண்றீங்கன்னா நீங்க தாராளமா பாலாஜி ஃபேன்சில வந்து நீங்க கனெக்ட் ஆயிக்கலாம். திருப்புடா, இப்படிதானா?
சிலது இப்படி இருக்கு, அப்படி இருக்கு மேம்.
ஓகே ஓகே. இது பாருங்க, மேல டிராப்ஸ் மாதிரி ரோஸ் டிசைன் வந்து கீழே வந்து ஹேங்கிங் கொடுத்திருக்காங்க. நல்லா இருக்குல்ல? சோ இது எல்லாமே த்ரீ ருபீஸ் ஃபிஃப்டி பைஸ் தான்.
Five rupees ring type.
So அடுத்தது வந்து ஃபைவ் ருபீஸ் இயரிங். ஏ வாவ், இது வந்து ரிங் மாதிரி வந்து கீழே பஞ்ச் ஆஃப் கிரேப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பர் பேர் வந்து ஃபைவ் ருபீஸ். இது பாருங்க மல்டி கலர். இது எல்லாமே ring type, five rupees pair. இந்த இயரிங்ஸ் எல்லாமே ஃபைவ் ருபீஸ். கலர் கலரா இருக்கு. எல்லாத்துலயுமே உங்களுக்கு மல்டி கலர்ஸ் வந்துரும். இது எல்லாமே உங்களுக்கு ரிங் டைப்ஸ். இங்க பாருங்க, இந்த மாதிரி இயரிங்ஸ்லாம் கூட இருக்கு.
இது பாருங்க,
டிராப்ஸ், பேர்ல்ஸ் ஹேங்கிங்.
டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட். ஃபுல் ஷீட்டாக வரும்.
இது வந்து டென் ருபீஸ் பர் பேர்.
நீங்கள் டுவெண்ட்டி தேர்ட்டி சேல்ஸ் பண்ணலாம்.
இது எல்லாமே ஆனா நீங்க ஃபுல் ஃபுல்லா பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது ஹோல்சேல் ஷாப் அப்படிங்கறதுனால பேரே வந்து டென் ருபீஸ் தான். இந்த மாதிரி ஜிமுகாஸ்
டென்லேருந்து ஸ்டார்ட், லாஸ்ட் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்கு.
ஸ்டார்டிங் வந்து டென் ருபீஸ்ல இருந்து இருக்கு, டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்கும் இருக்கு. இதெல்லாம் பேர்ல்ஸ் வச்சிருக்காங்க. இது பாருங்க, பிளாக் மெட்டல்ல கீழே பேர்ல்ஸ் ஹேங்கிங். டென் ருபீஸ் தான் ஒரு பேடே. டென் ருபீஸ் தான். அந்த அட்டையே ஃபுல்லாவே டென் ருபீஸ் தான் பர் பேர்.
அத்தை இல்லை, பேர் பேர்.
சூப்பரா இருக்கு. ஸோ Wholesale Fancy Items பண்றவங்க கண்டிப்பா Balajee novelty விசிட் பண்ணுங்க. ஆன்லைன் பர்ச்சேஸும் அவைலபிள் இருக்கு. ஸோ இது எல்லாமே வெறும் டென் ருபீஸ் மட்டுமே per pair. Pair earring ten rupees மட்டுமே. ஜிமுகாஸ் டைப். அடுத்த டிசைன் காமிச்சிருங்க.
இது பாருங்க, twenty twenty five thirty range.
சரி, வாவ், இதெல்லாம் பாருங்க, twenty twenty five rupees, thirty rupees அந்த ரேஞ்ச். எல்லா கலர்ஸ்லயுமே இருக்கு. பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்லா இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் இந்த இயரிங்ஸ்லாம். சூப்பரா இருக்கு. பர்பிள் நல்லா இருக்குல்ல? இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு இயரிங்ஸ். பர்பிள் இயரிங்கும் இருக்கு, பர்பிள் டிசைனும் இருக்கு. சரி, பர்பிள் கலர். இது பாருங்க, இது அப்படியே பஞ்ச் பஞ்சா ரிங் டைப் அழகா இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் இதெல்லாம்.
Butterfly model வரும்,
இது பாருங்க, பட்டர்ஃபிளை டைப்.
ரோஸ் டைப்,
அடுத்தது ரோஸ்ல ஹேங்கிங்ஸ், கீழே டிராப்ஸ் இருக்கு.
ஸ்டோன் ஐட்டம் வரும்.